செய்திகள், கல்வி சாலைகளுக்குள்ளே நடக்கிற களங்கம் விளைவிக்கிற செய்திகள், மனித நேயமற்ற செய்திகள். எதற்காக படிக்க வந்தோம், படிப்பினுடைய அவசியம் என்ன, படிப்பு எதை கற்றுக் கொடுக்கிறது, படிப்பால் எதை சாதிக்க வேண்டும் என்பதையெல்லாம் மறந்து நடக்கிற வேதனையான செய்திகள் உங்கள் உள்ளத்துக்குள்ளே நீங்கள் ஆழ பதித்துக் கொள்ள வேண்டும். அன்றைக்கு ஒரு சுவாதி சென்னையிலே கொல்லப்பட்டார். ஏன்? நேற்றைய முன்தினம் நம் கரூரிலே ஒரு சோனாலி கொல்லப்பட்டார். ஏன்? அத்தோடு முடிந்ததா வரலாறு? ஒரு பிரான்சினா என்ற எட்டாம் தேதி மணமாலை காண வேண்டிய ஒரு ஆசிரியை பிணமாலை கண்டு பிணவரைக்குள்ளே கிடக்கிறார். இன்னொரு புறம் ஒரு அற்புதமான சகோதரி கத்தியால் குத்தப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். காரணம் என்ன சொல்லப்படுகிறது? காதல். எது காதல்? காண்பது காதலா? பேசுவது காதலா? சிரிப்பது காதலா? காதலுக்கென பருவம் என்றொன்று இருக்கிறது. இது படிக்கிற பருவம். படிக்கிற பருவத்திலே படிப்பைத்தான் நாம் நேசிக்க வேண்டுமே தவிர, படிப்பைத்தான் நாம் சுவாசிக்க வேண்டுமே தவிர, காதல் என்பது இங்கே முன்னிலைப்படுத்துதல் தவறான ஒன்றாகும். சரி, காதல் எது காதல்? கல்வி என்றால் என்ன? படிப்பது மட்டும் கல்வி அல்ல. கல்வியினுடைய ஆழம் என்ன? ஒன்றை அறிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதலை புரிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதலில் தெளிவடைதல், தெளிவடைந்ததற்கு பின்னால் செயல்படுத்துதல், இதுதான் கல்வி. காதலும் அப்படித்தான். ஆதலினால் காதல் செய்வீர் என்றான் பாரதி. ஆதலினால் காதல் செய்வீர் என்று சொன்னானே பாரதி, நீ கல்லூரியில் படிக்கிற பொழுதே காதல் செய் என்று சொல்ல இல்லை. ஒன்றை அறிந்து கொள். ஒரு மாணவனோடு ஒரு மாணவி நேசி, புனித பட்டம் பெறுகிற அன்னை தெரீசாவுடைய அந்த அன்போடு நீ நேசி, உன்னுடைய முழுமனதை அவனோடு இந்த கல்வியிலே பகிர்ந்து கொள். அறிந்து கொண்டதற்கு பின்னால் புரிந்து கொள், புரிந்து கொண்டதற்கு பின்னால் தெளிவடை. இந்த தெளிவடைதலிலே தான் சகோதரி சோனாலி கொல்லப்பட்டார். பேசினார், சிரித்தார், பார்த்தார், செல்போனிலே தொடர்பு கொண்டார். அவன் ஒரு முரடன், கயவன் என்பதை புரிந்து கொண்டார். தெளிவடைந்ததற்கு பின்னால் ஒதுங்கினார். ஆனால் விளைவு என்ன? வகுப்பறையிலேயே கொல்லப்பட்டார். அவனை கொன்றுவிட்டு தானும் சாகிறான். இதற்கா பிறப்பெடுத்தோ? இதுவா வாழ்க்கை? இதுவா மனிதம்? இதற்காகவா சிரிக்கிற சிந்திக்கிற பேராற்றலை பெற்ற இந்த உயிரை இறைவன் படைத்தான்? வாழ்வதற்கு வழியே இல்லையா?
நினைப்பவள் தான் காதலியா? நினைப்பவள் தான் மனைவியா? அதுதான் வாழ்க்கையா? இல்லவே. இரண்டு மனமும் இரண்டர கலந்து செம்புல புயல் நீர் போல என்றைக்கு இணைகிறதோ அன்றைக்குத்தான் காதலுடைய உருவம். இந்த கல்வி திருக்கோயிலுக்குள் வந்திருக்கிற என் ஆருயிர் நண்பர்களே, ஆருயிர் தம்பி தங்கைகளே, ஒன்றை மனதுக்குள்ளே ஆழ பதித்துக் கொள்ளுங்கள். கல்லூரி பருவம் உங்கள் எதிர்காலத்தை செதுக்குகிற சிற்பியான பருவம். இந்த பருவத்தில் கல்வி என்ற ஒரு குறிக்கோளோடு நீங்கள் பயணியுங்கள். பிற உங்களுடைய இன்பங்கள் எல்லாம் அன்பு என்ற ஒரே நேசிப்போடு இருங்கள். ஒட்டிய வயிறும் உலர்ந்த தோளும் உள்ளெழுந்த கண்களோடும் இருந்த அன்னை தெரேசா எதை சாதித்தால்? அன்பை சாதித்தாள். எதை கேட்டால்? அன்பை கேட்டாள். இதை போல ஒரு மிகப்பெரிய மாநாடு, அன்னை தெரேசாவுக்கு பெரிய விருது கொடுக்கப்படுகிறது.